ஓங்கார நாதமிது வண்ண ஓங்கார நாதமிது. வெற்றிவேல் முருகா, விண்ணவருக்கும் முருகா. என்னாச்சு? குற்றமற்ற கோயிலத்தில் ஒளியிருக்கும் குகா சண்முகா, எத்தனையிலும் பாராமல் எவ்வளிலும் செல்லாமல் உன் பொறுப்பாதம் நான் பணித்தேன். கந்தா கடம்பா கதிர்வேலா குமரா குருவரா, என்னையும் என் நாட்டு மக்கள் அனைவரையும் கட்டி காப்பாத்துற முருகா முருகா, செந்தில் வேல் முருகா சரவணா. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருச்செந்தூரிலே வேளாளோ திருப்புகழ் பாடியே கடலாளோ. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம், பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம், பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
சிறப்புடனே கந்த தோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே தந்த தோட்டம் உண்டு,
உனக்கான மலர் கோவில் கொஞ்சமில்லை, உனக்கான மலர் கோவில் கொஞ்சமில்லை, இங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்
திருச்செந்தூரிலே
வேளாளோன்
திருமுழப்பாடியே
கடலாடும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் எதிரொலிக்கும்.
எதிரொலிக்கும் எதிரொலிக்கும் எதிரொலிக்கும்.
அகிலாண்ட குடும்பமான நாயகி, ஈரேழு பதினாலத்தையும் ஆளக்கூடிய அந்த ஆதிபராசக்தியே தினந்தோறும் அழைத்து வரும் அனைத்து மக்களையும் கட்டி காப்பாற்றும் தாயே பராசக்தி, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி, சமயபுரத்து மாரியம்மன் தாயே. வரமளித்த உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகிறோம் காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா.
நாங்கள் உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நேரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென தந்து. நேரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென தந்து. போதும் மரம் யாவும் தந்திடுவாய் இங்கு. கூடுதம்மா அந்த திரு கூட்டமெல்லாம் இங்கு, உன்னை கூடுதம்மா அந்த திரு கூட்டமெல்லாம் இங்கு. மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
மந்தையம்மா எங்கள் மந்தையம்மா.
திருச்சாம்பல் அணிந்து வந்தால் மனமும் மகிழும் தான், தீராத வினைகள் எல்லாம் தீர்த்து வைத்துதான். திருச்சாம்பல் அணிந்து வந்தால் மனமும் மகிழும் தான், தீராத நோய்கள் எல்லாம் தீர்த்து வைத்துதான். இங்கே வருவார்க்கு வாழ்வில் எல்லாம் வளமும் பெருகதான், இங்கே வருவார்க்கு வாழ்வில் எல்லாம் வளமும் பெருகதான். உன்னை வாழ்த்துகின்ற மனது எங்கும் இன்பம் பெருகதான், உன்னை வாழ்த்துகின்ற மனது எங்கும் இன்பம் பெருகதான்.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா அம்மா.
உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மந்தையம்மா.
மந்தையம்மாவுடைய அருள்ல எல்லாருமே நல்லா இருக்கணும்.
கைதட்டணும் அனைத்துலத்திற்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். பந்தநாட்டில் தெரிக்கும் அரிக்கும் சிவனுக்கும் பிறந்த அரிகர சுதனே, ஆறு முகத்தின் இறைவனே, அன்னதான பிரபுவே, அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா. அன்னதான பிரபு
அன்னதான பிரபுவே சரணமையப்பா,
ஆரியங்காவையனே சரணம் ஐயப்பா. உன்னடியில் பணிந்து நின்றோம் சரணம் பொன்னையப்பா, உன்னடியில் பணிந்து நின்றோம் சரணம் பொன்னையப்பா. பன்னாடி மைந்தனே சரணம் ஐயப்பா, சரணம்
சரணமையப்பா சாமி சரணமையப்பா.
வரணும் ஐயப்பா, இப்போ வரணும் ஐயப்பா.
அன்னதான பிரபுவே சரணமையப்பா.
ஆரியங்காவையனே சரணம் ஐயப்பா. வன்புலி மேல வந்தவனே சரணம் பொன்னையப்பா, பாபசாமி தோழனே சரணம் பொன்னையப்பா.
பம்பிளி மேலமர்ந்தவனே சரணம் பொன்னையப்பா. பாலசாமி கோவிலில் சரணம் பொன்னையப்பா.
இசையாலும் தீர்ப்பவனே சரணம் பொன்னையப்பா.
எங்கள் இசையாவும் தீர்ப்பவனே சரணம் பொன்னையப்பா.
ஏழைகளின் செல்வனே சரணம் பொன்னையப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. வரணும் ஐயப்பா, இப்போ வரணும் ஐயப்பா.
அன்னதான பிரபுவே சரணமையப்பா.
ஆரியங்காவையனே சரணம் ஐயப்பா. எரிமேலி சாஸ்தாவே பொன்னையப்பா, ஏழை பங்காளனே சரணம் பொன்னையப்பா.
எருமேலி சாஸ்தாவே சரணம் பொன்னையப்பா, ஏழை பங்காளனே சரணம் பொன்னையப்பா.
அறிந்தும் அறியாமலும் செய்த பிள்ளை தன்னை, அறிந்தும் அறியாமலும் செய்த பிள்ளை தன்னை பொறுத்தருள்வாய் நீ சரணம் பொன்னையப்பா, சரணம் சுவாமி சரணம் ஐயப்பா, வரணும் ஐயப்பா, இப்போ வரணும் ஐயப்பா.
எப்புட்டு சரணமையப்பா, இப்படி வரணும்
அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா,
ஆதிகாவு ஐயனே சரணமையப்பா,
சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா.
ஓ சுவாமியே நன்றி நன்றி. கைத்தட்டு அனைத்துள்ளதற்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். சில ஊர்ல எல்லாம் கைத்தட்டு கேட்டு வாங்க, என்னன்னு இப்படி உட்காந்துருக்கீங்க எல்லாம் என்னமோ குலகாரிய பாக்குற மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு நாங்க கேட்போம். ஆனா எங்களை கேட்க விடாம நீங்களே நல்லா ரசிச்சு கைத்தட்டின உள்ளத்திற்கு ரசிக்கக்கூடிய பகுதி இல்லையா?
அதுக்கு என்ன காரணம்னாமா, இல்ல இல்ல, மந்தமரோட அருள், அவங்க வச்சிருக்க அந்த தெய்வத்து மேல வச்சிருக்க நம்பிக்கை எல்லாமே சிறப்பா இருக்கும்.
உண்மையாலுமே அப்படிப்பட்ட அருமையான இடத்துக்கு வந்திருக்கோம், சிறப்பான இடத்துக்கு வந்திருக்கோம். ஏன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இப்படி 5 நிலங்கள் இருந்தாலும் இந்த 5 நிலத்துல எந்த நிலத்துல காவல் புரியும் தலை இருக்கும் போது வாழாடக்கூடாது. அன்பான தோழி வரைந்திருக்காங்க, அன்பான அன்னை வரைந்திருக்காங்க. சிறப்பான இடம், அமைதியான இடம், அமைதியான மக்கள். 4 யுகம் இருந்தாலும் கலியுக தெய்வமாக வழங்கக்கூடியது என்னன்னா முருகப்பெருமான். எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் ஒரு வள்ளி திருமண நாடகம் என்பது சிறப்பா அமைத்திருக்காங்கன்னா என்ன காரணம் அப்படின்னா, இந்த கலியுக தெய்வம் கலியுகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது யார் அப்படின்னா முருகப்பெருமான். அப்படிப்பட்ட அழகு பாலகன் முருகன். என்ன காரணம் அப்படின்னா தமிழ் கடவுள்னு சொல்லக்கூடிய ஒரே தெய்வம் யாருன்னா முருகன் மட்டுமே. அப்படிப்பட்ட முருகனை சிறப்புகளை சொல்லணும்னா எவ்வளவு வேணாலும் சொல்லலாம். இருந்தாலும் காரணம் இல்லாமல் தோரணம் கட்ட மாட்டாங்க. இங்கே பொன்னாடை அணிவித்த இந்த ஒரு கிராமத்தினர்களுக்கும் இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் எங்களை எல்லாம் அழைத்து வந்து அறிமுகப்படுத்திய எஸ்.ஓ. வில்லுவராஜ் மிருதங்க வித்வான் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஒன்றிருந்த வணக்கம் வணக்கம். என அருமையான ஒளிபெருக்கி மலர் விழி, மலர் விழி மறக்க முடியாத ஒரு பெயர் மலர்விழி. அப்படிப்பட்ட மலர்விழி ஒளிபெருக்கிக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். என்ன விட வெட்ட வேலைன்னு பாராமல் ஒளிபெருக்கி அருமையா இருக்கு, சிறப்பா இருக்கு. நன்றி, நன்றி கலந்த வணக்கம். இதுதான் பரவாயில்ல. நான் எதற்கு வந்திருக்கேன் அப்படின்னா, இப்ப முருகப்பெருமானை எப்படியாவது இது என்ன ஊரு அப்படின்னு யாராவது சொல்லுங்க பார்ப்போம்.
தெரியுமா இல்லை என்னை கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்களா?
அப்படி கிடையாது, சொல்லணும். நான் பேசுறேன், நீ வாங்கி பாடுறது மட்டும் கிடையாது, நான் பேசக்கூடிய வாசகத்துக்கும் பேசணும். சொல்லுங்க
என்ன பாடுறதுக்கு வாசிக்கலாம், பேசுறதுக்கு நான் சொல்லணுமாம்ல? சரி சொல்றேன்.
சொல்லுங்க.
திருமாஞ்சோலை
திருமாஞ்சோலை.
சரி,
ஏன்னா சரியான நேரம் 5:30. இந்த 5:30 பிரம்ம முகூர்த்தம் அதிகாலையில.
எது? காலை அதிகாலை அப்படி சொல்லுங்க. திடீர்னு 5:30ன்னா
இல்லைங்க, சொல்ல கொண்டு முழுசா சொல்லல. இந்த 5:30க்குலாம் என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு வந்திருக்க 6.5 கோடி வல்லரசு என்ற முருகப்பெருமானுக்கும் எனக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு கூட்டிட்டு வந்திருக்காங்க நம்ம திருமாஞ்சோலையில இருக்க மக்கள் அனைவருமே.
உண்மை.
இந்த 5:30க்கெல்லாம் நீங்களா கட்டி கொடுத்தீங்கன்னா கட்டிக்குவேன்.
சரி, இல்லைன்னா
5 நிமிஷம் கூடி காத்திருக்க மாட்டேன். 5:35 கட்டி கொடுக்கலன்னா கூட்டிக்கிட்டு ஓடிடுவேன்.
ஏம்மா இது தப்புமா?
இல்லப்பா, இல்ல அவங்க என்ன சொல்றாங்க கேப்ப, எப்படி நீங்க கட்டி கொடுத்துறீங்களா இல்ல கூட்டிக்கிட்டு ஓடணுமா? பதிய அவங்களே சொல்லிட்டாங்க, கல்யாணம் பண்ணியே கொடுத்துருவோம் அப்படின்னு இருக்காங்க.
ஏன்னா எங்களுக்கு இந்த கூட்டிட்டு ஓடுறது இதெல்லாம் எங்களுக்கு பிடிக்காது.
ஏழை எங்களுக்கு பிடி உண்மை.
என்னப்பா?
என்ன காரணம் அப்படின்னா 5:30 கல்யாணத்தை பண்றது மட்டும் இல்ல, இந்த 5:30க்குலாம் கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க, நீங்க எல்லாம் பண்ணி கொடுக்குறேன்ட்டீங்க. இந்த பெண்கள்லாம் என்ன பண்றீங்க, கடைசியா உட்காந்துருக்கீங்க. உன் தாய்மார சகோதரிகளுக்கெல்லாம் சொல்லிக்கங்க, கேட்டுக்கோங்க. இந்த கடுகு டப்பா, உளுந்த பருப்பு டப்பா, அரிசி பருப்பு டப்பால எல்லாம் இருக்கு காசுல எடுத்துட்டு வந்து எப்படியா பொண்ணு பிள்ளைக்கு பொண்ணோட சார்பில் பொண்ணோட வீட்டுலன்னு சொல்லி தலைக்கு 1001 ரூபா மொய் வைங்க போதும்.
ஏம்மா நானும் பார்க்கவா இல்லை வீடு போக வேண்டாம்?
இல்ல இல்ல வேணாம் பாக்கட்டும். இந்த ஆண்கள்லாம் என்ன பண்றீங்க, எல்லா ஊர்லயும் சும்மா மாலையை தான் போடுவாங்க. இந்த ஊர்ல காலையில என்ன பண்ண போறீங்கன்னா 1.5 பவுன்ல தாலி கொண்டு வந்து போட போறாங்க. பயந்துட்டு போக போறாங்க எல்லாம் மண்டை தெரிச்சு, என்னடா அந்த பிள்ளை தாலி கேக்குதே, நீ தங்கம்லாம் கம்மி விலைக்கா விக்குது அப்படின்னு. அப்படி கிடையாது. ஏன்னா தாலி என்பது மஞ்சக்கயிறு. இந்த மஞ்சக்கயிறு ஈடு கொடுக்க எந்த ஒரு தங்கமும் ஈடு கொடுக்க முடியாது. அப்படி மஞ்ச கயிறு மஞ்சள் கிழங்கு தான் உண்மையான தாலி. அப்படிப்பட்ட தாலி இன்னைக்கு ஆரக்குடி வல்லரசு மாப்பிள்ளை கட்டணும் அப்படின்னு வந்திருக்கோம் அப்படின்னா இந்த முருகனை எப்படி காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட வேலையை ஆரம்பிப்போம். தென்பாண்டி சீமை தெம்மாங்கு பாட்டு பாட்டோட வாழும் சாமியே, உன் பேரை கேட்கும் கேட்காத நாளு கேட்டாக்க வாழும் பூமியே, உன் பேரு ஏ மூச்சும் நீதானையா, நீ வந்து மாக்கள் காப்பாத்தையா. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சவா பூவாயி, ஆதரவு தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சவா ஏ தாயி, நானா பாடலையே நீதான் பாட வச்ச, நானா பாடலையே நீதான் பாட வச்ச.
ஆசையில பத்து கட்டி நட்டு முள்ளு நட்டு நான் பூவாகு.
ஆதரவு தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்ச வாயே கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை, இந்த பொண்ணு நான் சாதி முள்ள இப்ப பூமால ஆகவில்லை. கண்ணி நாத்து காரணம் பார்த்து வந்துதான் கூறவில்லை. கூறப்பட்டு சேல மாமே வாங்கி வரும் வேளை போடு ஒரு மாலை நீ சொல்லு அந்த நாள உனக்காக நான் காத்திருப்பேன் பதில் கூறு பூவாயி.
ஆசையில பாக்கிக்கிட்டு நத்து ஒண்ணு நட்டு வச்சு நான் பூவாகு.
இந்த ராசாத்தி மனசில வந்த ராசா நினைப்புதான், இந்த ராசாத்தி மனசில வந்த ராசா நினைப்புதான். ஒரு நேசம் என்னானது இள நெஞ்சம் பொன்னானது, இந்த நேசம் என்னானது இள நெஞ்சம் பொன்னானது.
ஏதோனானது
ஓ கண்ணுக்கு ஒரு நிலவா என்ன படைச்சான், ஓ நெஞ்சுக்கு ஒரு உறவா என்ன படைச்சான்.
என்ன
ராசா ராசா உன்னை வச்சிருக்கேன் நெஞ்சில ரோசா பூவ போல. அடி கண்ணே கண்ணே நான் கண்ணுக்குள்ள வச்சேனே கண்ணு மணிய போல. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். காலமுள்ள வரைக்கும் காலடியில் கிடக்க நான் தான் விரும்பினேன். சொந்தமா பாடும் கிளி சோகமா போனதையா, இந்த உள்ளந்தான் நொந்து நொந்து வந்து ஊமையானதையா. கண்ணினி நாத்து காரணம் பார்த்து வந்துதான் கூறவா, பட்ட மரம் போல நான் கோயிந்த வேளை என்ன சொல்லி பாட ஏங்க என்ன மீற தொடராது அது இனிமேல் தொட நான் தான் பூவாயி.
ஆசையில பாக்கிக்கிட்டு நாத்து ஒண்ணு நட்டு வச்சு நான் போவாது.
ஆதரவு தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்ச வா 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 என் தாயே.
நன்றி நன்றி நன்றி. இதற்கு அனைத்துள்ளத்திற்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம் வணக்கம். இருந்தாலும் எப்படியும் முருகப்பெருமானுக்கு எனக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு.
நம்ம பேசிக்கிட்டே இருக்க முடிஞ்சிச்சு, எப்படி முடியும்?
எங்க
நாங்க எல்லாரும் இருக்கோம். ஏம்மா 5:30 கூட ஆகல.
என்ன காரணம்னு கேளுங்க. அதாவது வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதன் என்ன தெரியுமா நினைக்கணும்? வாழ்க்கையில கனவு காணுங்கன்னு சொன்னது, கனவு காணுங்கன்னு சொன்னது யாரு?
யாரு?
தூங்காமல் கனவு காணுங்க. தூங்கிக்கிட்ட கனவு காண சொல்ல, தூங்காமல் கனவு காணுன்னு சொன்ன ஐயா அப்துல் கலாம் ஐயா. என்ன காரணம் அப்படின்னா, அது மாதிரி ஒவ்வொரு எண்ணமும் நம்ம இப்ப கனவு காண்றோம் அப்படின்னா, மனிதன் நாளைக்கு என்ன பண்றோம்னு அப்படின்னு நினைக்கும் போது, சரி நம்ம போறோம், தூங்குறோம், எந்திரிக்கிறோம், வேலை முடிஞ்சிச்சு, சாப்பிடுறோம் அப்படின்னு நினைக்க கூடாது. கனவு காணணும். என்ன கனவுனா, வாழ்க்கையில எப்படி முன்னேறணும், எப்படி வாழ்க்கையில நம்ம முன்னேறது மட்டும் இல்ல, பெற்ற குழந்தைகளை எப்படி படிக்க வைக்கணும், பெத்த தாய் தகப்பனை எப்படி நம்ம வாழ்க்கை நல்லபடியா பார்த்துக்கணும் அப்படின்னு கனவு காணணுமா. அந்த மாதிரி கனவு என்பது என்னதுமா, நிரந்தரமான கனவு. கனவு காணுங்க அப்படின்னா, நான் கனவு காண்டேன் எப்படின்னா, முருகப்பெருமான கல்யாணம் பண்ணி முடிச்சதாக. இந்த கல்யாணம் பண்ண முடிச்சதுக்கு அப்புறம் மிஸ்டர் அருண், கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்?
என்ன என் பேர் சொல்றீங்க நீங்க?
ஏன்
இருங்க, உங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
அதாவது சம்பந்தம் இருக்கிறனாலதான் சொல்றேன்.
என் பேர் சொல்லாமா?
என் குலக்கடை முருகப்பெருமான் பேர் என்ன?
முருகன்
முருகன். அவருக்கு எத்தனை பேர்கள் இருக்கு?
இருக்கலாம்.
அதுல முருகன் இருக்கு, சரவணன் இருக்கு. உங்க பேர் என்ன?
அருண்.
வேற பேர் இருக்கு இல்லையா? உண்மையான பேரு
உண்மையான பேர் இப்ப நான் சொல்லணும்னு அவசியம் இல்லைம்மா.
சொல்லணும், சொல்லுங்க.
அருண் என்ற சரவணன்.
சரவணன். அப்ப என் குலக்குட முருகப்பெருமான் பேரு சரவண பாப்பா, உங்க பேரு சரவணன். அப்புறம் அவருக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இருக்கு இல்லையா? பேரு சம்பந்தம். அதை வச்சு சொன்னேன் மிஸ்டர் அருண் சரவணா. அதனால கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும்?
இதையும் கேட்டீங்க, எனக்கு என்ன தெரியும்?
சரி நீ வண்டி வண்டி செட்டுக்கு போன வண்டி என்ன பண்றது? சரி விடுங்க, அதை வேண்டாம். என்ன அப்படின்னா குலக்கடை முருகப்பெருமானி
இருங்க, என்ன வண்டி செட்டு போனதுன்னா எப்படி?
அப்புறம் சொல்லணும்ல, சொல்லாம இருந்துக்கிட்டா அப்புறம் என்ன எனக்கு தெரியாது அப்படின்னு என்ன அர்த்தம்? கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் முருகப்பெருமானி உடனே குலதெய்வ கோவில் கூட்டிட்டு போவாங்கம்மான்னு சொல்லுவாங்க.
ஆமா, கோயில் குளத்துக்கு கூட்டு போவாங்க.
என்ன கோவில கூட்டிட்டு போயிட்டு அங்க போய் பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தேன் அபிஷேகம் பண்ணி முடிச்சிருவாங்க.
ஆமா,
கூட்டிட்டு வந்து மாப்பிள்ளை பொண்ணையும் ஒரு அறைக்குள்ள உட்கார வச்சு பால் பழத்தையும் கொடுப்பாங்க. நான் முருகனுக்கு பழம் கொடுக்க, முருகன் எனக்கு பாலை கொடுக்க.
நீங்க இப்பதான் தப்பு பண்றீங்க.
என்ன தப்பு பண்றேன்?
இத சொன்னதை அதை திருப்பி சொல்லுங்க.
எப்படி
முதல்ல என்ன சொன்னீங்க?
முருகன் எனக்கு பால் கொடுப்பாரு, நான் பழம் கொடுப்பேனே.
தப்பு. அதை அப்படி மாத்தி சொல்லுங்க.
போதும் போதும் விடுங்க, சும்மா இருங்க. எவ்வளவு வயிறு ரொம்பினா சரி, சாப்பிட்டு முடிச்சா சரி.
ஏறுமா ஏறுமா, மாத்தி சொல்ல சொல்லுங்க.
அதாவது அவரு எனக்கு பால், நான் அவருக்கு பால் கொடுக்கணும், அவர் எனக்கு பழம் கொடுப்பாரு. எங்க அப்படி இல்லை, பாதி பழத்தை நான் சாப்பிட்டு அவர்கிட்ட கொடுக்கணும், மீதி பழத்தை அவர் எனக்கு சாப்பிட்டு கொடுக்கணும். இதுதான் உண்மையாலுமே.
முழுசு உனக்கு தான்டா.
ஆமா வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க. அதனால இந்த முருகப்பெருமானை கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் எங்க கூட்டிட்டு போவேன்னா, நீங்கெல்லாம் திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் எங்க போவீங்க?
ஊட்டி, கொடைக்கானல்.
தேனிலவு, ஆனா நான் எப்படி தெரியுமா, என் குலக்குல முருகப்பெருமானோட வாகனம் மயில் வாகனத்தை வர சொல்லி அதன் மேல நானும் முருகப்பெருமானை ஏறி அப்படியே ஒரு சுற்றுலா போய்
நீ மயில் மேலே ஏறினீங்கன்னா அந்த மயில் உயிரோட இருக்குமா?
ஏன் என்ன பண்ணுவோம்?
ஏற்கனவே நீங்க 90 கிலோ
ஏய் பொய்யும் பேச ஐயப்பா, நீங்க வேற.
குறைச்சிட்டியாமா?
அப்பெல்லாம் இருந்தது.
அல்ல உண்மையுமே போன வருஷம் இருந்தீங்க, ஆனா இப்ப 60 கிலோ கரெக்டா வந்துட்டீங்க.
போன வருஷமா 90 கிலோ எல்லாம் இல்லையா, ஏங்கய்யா போட்டு உயிர் எடுக்கிறேன்.
ஆனா இப்ப 60 கிலோ கரெக்டா வந்துட்டீங்க எப்படி?
அதான் உங்களோட பேச்சை கேட்டனால அப்படிதான் ஆயிட்டேன். சரி, இருந்தாலும் பரவாயில்ல. இந்த முருகப்பெருமானை எப்படி கல்யாணம் பண்ணி முடிச்சு கெட்டி மேலம் முழங்கணும்னா,
ஓகே.
கொண்டு சேவல் கூவும் நேரம் குக்கு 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 கெட்டி மேல தானே கேட்கும், கழுத்துல ஏறணும் தாலி, அடுத்தது அணைக்கிற ஜோலி, கழுத்துல ஏறணும் தாலி, அடுத்தது அணைக்கிற ஜோலி,
அது நினைக்கீடு நாக்கில தேடுதே,
கொண்டு சேவல் கூவும் நேரம்.
கெட்டி மேல தான கேட்கும்.
விளக்கு வச்சு அதை நினைச்சு இழைச்சேனே, கண்ணால முடியட்டுமே அதுக்குன்னு தான் இருந்தேனே,
நாட்கிழமை ஒண்ணு பார்க்கணுமா?
ஆக்கி வச்ச சொத்த தின்னணுமா,
ஆனா நாட்கிழமை இப்ப பார்க்கணுமா?
ஆனா ஆக்கி வச்ச சொத்த தின்னணுமா, உன பாலிருக்கும் பாத்திரத்தை பார்த்ததில்லையே, இதுக்கு தாய் என்ன அவசரம், நீ எதையுமே இப்ப அடக்கணும், அட எதுக்கு தாய் இந்த அவசரம், வெடிக்கிற எதையுமே இப்ப அடக்கணும்.
அப்படியா? கொண்ட சேவல் கூவு நேரம் கெட்டி மேல தான கேட்கும்.
நிலக்காயுது நேரம் நல்ல.
அந்த அம்மிங்கிட்ட சொல்லுங்க, பாடினீங்க அப்படின்னா
அதெல்லாம் கத்த முடியாது, சும்மா இருங்க நீங்க வேற.
ஏறுமா பாட்டுன்னா பாடணும்ல.
சரி பாடுங்க.
நாங்க அது சரியா வரணும்.
போதும் போதும் பாடுங்க.
அருண் வரும் பொழுது சரியா பாடணும். ஏன்னா வீடியோ கவரேஜ் பண்ணிட்டு இருக்காரு, எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
நிலக்காயுது
தண்ணீர் கேக்குதே கல்தி தாக தெளிந்தத அதான் தேவை நான் ஆசை குறைஞ்சதா கட்டி இழுக்குது ஓரளவு, இது கொட்டி கிடக்குது ஓரளவு. அம்மாடி
இது என்ன அவசரம்?
அதிசய சுரங்கமடி நிலா காயுது,
நேரம் நல்ல நேரம்
நெஞ்சம் பாயுது, காமன் விழும் பாரு
தூக்கம் மாமா காக்க வைக்கலாமா,
ஆக்கி வச்ச
ஆற போடலாமா, பட்டித்தான் கசக்கிடத்தான் புது மலதான் ஒரு ஆராய்.
அப்படியே ஆட ஒட்டித்தான் ஒரு சீடத்தான் ஒரு மலரா இருக்காதா
உன்னை ஓரங்கட்டி என்ன ஊசு புரிய, நீ ஊசு பின்னி நான் நல்ல பாச புரிய. ஏ ஓரங்கட்டி என்ன ஊசு புரிய, நீ ஊசு பின்ன நான் நல்ல பாச புரிய. இந்த மாலையீடு மாலையிட்டு மாமனுக்கு வேலை, இதுக்கு தான் என்ன அவசரம்? நீ எதையுமே இப்ப அடக்கணும். அட எதுக்கு தான் இந்த அவசரம்? அட எதையுமே இப்ப அடக்கணும்.
கொஞ்சம் சேவ கூவு நேரு
கெட்டி மேல தாளங்க.
இப்பதான் கைத்தட்டுங்க.
நன்றி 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 நன்றி.
ஆனா என் பாட்டுக்கு ஒரு மற்றவங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை. என்னுடைய பாடலுக்கு என்னுடைய இசை இதுக்கு அருமையா பாடிய மஞ்சுளா அவர்களுக்கு ஜோர கைத்தட்டுங்க. அருமையா பாடுங்க, சூப்பர். அதாவது இன்னைக்கு எல்லாமே அமைஞ்சிருச்சு. ஒளிபெருக்கி அருமை, வந்திருக்க நடிகர்களும் அருமை. எங்களை பற்றி நாங்கள் பெருமையை சொல்லக்கூடாது. அனைத்துமே திருமாஞ்சோலைக்கு தான் அந்த பெருமை.
உண்மையாலுமே கண்டிப்பா மக்களை தேர்ந்தெடுத்த.